பாபாவை நாம் எவ்வாறு காண்பது? சத்குரு சாய்பாபாவின் அந்த வார்த்தைகளை கேட்பது எப்படி என்பது இந்த தொடரில் நாம் பார்க்கலாம். அத்தியாயம் 22. பாபாவை எங்கனம் தியானிப்பது? கடவுளின் தன்மையோ ரூபத்தையோ ஆழ்ந்தறிந்தது யாராலும் இயலாது. வேதங்களும் ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேஷனும் கூட அதை முழுமையாக விவரிக்க இயலவில்லை. கடவுளின் ரூபத்தை தரிசிக்கவும் அறியவும் அடியவர்களால் மட்டுமே இயலும். ஏனெனில் அவர்கள் தம் பாதங்கள் மட்டுமே அவர்களுடைய மகிழ்ச்சிக்குரிய ஒரே வழி என்பதை அவர்கள் அறிவார்கள். வாழ்க்கையின் உச்ச உயர் லட்சியத்தை அடைய அவர் தம் பாதங்களை தியானிப்பதை தவிர அவர்களுக்கு வேறுவித வழியும் தெரியாது. ஹேமபந்த் தியானத்திற்கும் பக்திக்கும் ஒரு எளிய வழியை பின்வருமாறு தெரியப்படுத்துகிறார். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையின் 15வது நாள் சிறிது சிறிதாக கழிவுறுவதைப் போன்று சந்திரனின் ஒளி அதே நுட்ப அளவில் தேய்வடைகிறது. அமாவாசை அன்று நாம் சந்திரனை பார்க்க முடிவதில்லை, அதன் ஒளியும் பெறுவது இல்லை. எனவே வளர்பிறை நாட்கள் தொடங்கும் போது மக்கள் சந்திரனை காண்பது மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள். முதல் நாள் அதில் தெரிவதில்லை, இரண்டாம் நாள் கூட அது தெளிவாக தெரிவதில்லை. பின்னர் மரத்தின் இரண்டு கிளைகள் நடுவிலுள்ள திறப்பிலிருந்து அச்சந்திரனை பார்க்கும்படி மக்கள் கேட்கப்படுகிறார்கள். அவர்களும் ஆர்வத்துடன் ஒரே கவனத்துடன் நோக்கும்போது தூரத்திலுள்ள அந்த விளம்பிறை அவர்களின் காட்சிக்கு எல்லைக்கு எட்டுவதை அவர்கள் பேருவகையுடன் காண்கிறார்கள். இந்த வழிக்குறிப்பை தொடர்ந்து நாம் பாபாவின் ஒளியை காண முயல்வோம். பாபாவின் தோற்ற அமைப்பை காணுங்கள். அது எவ்வளவு அருமையாக இருக்கிறது. அவர் அட்டனக்கால் இட்டு அமர்ந்திருக்கிறார். வலது கால் இடது கால் முழங்கால் மேலும் இடது கையின் விரல்கள் வலது பாதத்தில் படர்பட்டு இருக்கின்றது. வலது கால் பெருவிரலில் அவள் இரண்டு கை விரல்களை ஆள்காட்டி விரலும் நடுவிரலும் படர்ந்து இருக்கிறது. இந்த தோற்றத்தின் அமைப்பால் பாபா குறிப்பிடுவதாக தோன்றுவது, நீ எனது ஒளியை காண விரும்பினால் அகங்காரமற்றவனாகவும் மிக மிக பணிவுடனும் இருப்பாயாக. எனது கால் பெருவிரலை இரண்டு கிளைகள் வழியாக தியானிப்பாயாக. அதாவது சுட்டு விரல், நடுவிரல் ஆகியவற்றிடையே. அதன்பின் என் ஒளியை காண இயலும். இதுவே பக்தியை அடைய மிக எளிய வழியாகும் என்று பாபாவை காண்பதற்கான எளிய வழிமுறைகளை கூறியிருக்கிறார். நான் கூறுவது போல அந்த பாபாவின் படம் உண்மையாக அவர் உயிரோடு இருக்கும்போது எடுத்த படம். அவர் கால் மேல் கால், அந்த கால் மேல் கால் போட்டு அந்த இரண்டு விரல்களை வைத்திருப்பார். அவருடைய பாதத்திலிருந்து அடுத்தது அவருடைய வலது பாதத்தையும் அதன் மேல் வைத்திருக்கும் இடது கையின் அந்த இரண்டு விரல்களையும் பார்த்து, அவருடைய துணி அனைத்தையும் பார்த்து, அவருடைய தோள்பட்டை இரண்டு தோள்பட்டையும் பார்த்து, பின்னர் அவருடைய முகத்தை பார்க்கும்போது கடவுளுடைய உண்மையான ரூபம் நமக்கு சில நேரங்களில் தெரிய வரும். அவருடைய குரலும் நாம் கேட்க முடியும். இதைதான் இந்த சாய் சச்சரிதத்தில் கூறியிருக்கிறார்கள். அட்டக்கால் இருக்கும் பாபா உருவத்தை நாம் மனதால் நினைத்து அவற்றை தியானித்து வந்தால் அவர் நம்மோடு பேசுவார், நம்மோடு இருப்பார், நம்முடைய குறைகளை கேட்பார். அனைத்துமே அவரோடு நீங்கள் பேச முடியும். இதற்கு நடுப்பில் யாருடைய உதவியும் உங்களுக்கு தேவைப்படாது. உண்மையான தியானத்தோடு நாம் அவர் முன்னால் உட்கார்ந்து வணங்கினால் கண்டிப்பாக அவர் நம்மோடு பேசுவார். கடவுள் அனைவருக்கும் பொதுவானவர். ஜாதி, மதம், மொழி, இனம் இவற்றை கடந்தவர். ஏழை, பணக்காரன் இவற்றையும் கடந்தவர். அனைவருக்கும் பொதுவான கடவுள் என்று நாம் பாபாவை வணங்கி கொண்டு வருகிறோம். இது உண்மையில் சரிதானா என்று பலருக்கு கேள்விகள் எழக்கூடும். ஏனென்றால் என்னிடம் பல சாய் பக்தர்கள், சாய்ராம், நீங்க எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதை தீர்க்கிறதுக்கு நீங்க ஏதாவது வழி சொல்லுங்க சாய்ராம் என்று என்னிடம் கேட்பார்கள். நான் அவர்களிடம் சொல்லுவேன், நீங்க பாபாவை சில வழிமுறைகளோடு வணங்கி வந்தால் அவர் உங்களோடு பேசுவார், அல்லது அவர் சில குறிப்புகளை உங்களுக்கு காமிப்பார். நீங்கள் அதன்படி நடந்து வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய அந்த பிரச்சனை சரியாக தீர்ந்துவிடும் என்று நான் அவர்களிடம் கூறியிருக்கிறேன். உடனே அவர்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். சாய்பாபா எங்களோடு பேசுவாரா அல்லது அந்த குறிப்புகளை உணர்த்துவாரா, அது நடைபெறுமா என்ற சந்தேகத்தோடு சாய்ராம் அப்படிலாம் நடக்குமா என்று பல சாய் சகோதரர்கள் என்னோடு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். உண்மையில் பாபா அனைவருக்கும் பொதுவானவர் என்றால் கண்டிப்பாக உங்களோடும் பேசுவார். இதுதான் உண்மையானது. ஆனாலும் பாபா பேசுவதை நாம் எவ்வாறு உணர்வது என்ற சந்தேகம் பலருக்கு இருக்கிறது. இல்லது அவருடைய நிகழ்ச்சிகளை நாம் எவ்வாறு குறிப்புகளை உணர்ந்து கொள்வது என்று பலருக்கு அந்த சந்தேகம் இருக்கிறது. பாபா நம்மோடு முதலில் பேசுவாரா என்ற சந்தேகத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டும். கடவுள் எவ்வாறு அனைவருக்கும் பொதுவானவரோ அதை போல அனைவரிடமும் அவர் பொதுவாக பேசுவார்.
அவர் உங்களோடு பழகுவார், சில குறிப்புகளை உணர்த்துவார், அல்லது அவருடைய உருவத்தை நீங்கள் காணலாம். இவை அனைத்துமே கண்டிப்பாக பாபா பலருக்கு பல இடங்களில் செய்திருக்கிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்ல, இந்த நேரத்திலும் பலர் நான் அவரை நேரடியாக பார்த்திருக்கிறேன் சாய்ராம் என்று என்னிடம் பேசியவர்கள் பலர் இருக்கிறார்கள். அல்லது அவர் குரல் எனக்கு நான் கேட்டிருக்கிறேன் சாய்ராம் என்று, அல்லது அவருடைய சில குறிப்புகளை நான் உணர்ந்திருக்கிறேன் என்று பலர் என்னோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அனுபவங்களை அவர்கள் சொல்லும்போது மிகவும் ஆனந்தமாக இருக்கும். 100 வருடங்களுக்கு முன்னால் மகா சமாதி அடைந்த ஒருவர் இப்போது பேசுவாரா என்ற சந்தேகம் பலருக்கு இருக்கிறது. பொதுவாக கடவுள்கள் நம்மோடு பேசுவார்களா என்ற சந்தேகம் பலருக்கு இருக்கும். நான் மற்ற கடவுள்களை பற்றி எனக்கு தெரியாது. நான் குருவாகவும் என்னுடைய அப்பாவாகவும் கடவுளாகவும் நான் மதித்து வரும் சத்குரு சாய்நாதர் கண்டிப்பாக உங்களோடு பேசுவார். ஏதோ அவர் என்னிடம் மட்டும்தான் பேசிக் கொண்டிருப்பார் என்று சொல்லக்கூடாது. இல்ல நான் ஒரு சில குறிப்பிட்ட நபரோடு தான் பேசுவார் என்று நீங்கள் யாரும் நினைக்கக்கூடாது. உண்மையில் சத்குரு சாய்நாதர் அவரை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் வணங்கி வந்தால் அவர் உங்களோடு கண்டிப்பாக பேசுவார். இதில் எல்லளவும் நீங்கள் சந்தேகமே கொள்ளக்கூடாது. பல சாய் சகோதரர்கள் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை எனக்கு அவர்கள் பேசும்போது எனக்கு கூட அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்காது. ஏனென்றால் அவர்களுடைய அனுபவங்கள் ஒவ்வொன்றும் மிகவும் புதுமையாக இருக்கிறது. இல்ல பாபாவோட அந்த நடவடிக்கையும் அல்லது அவருடைய பேசும் குரலும் ஒரு சிலருக்கு விதவிதமாக கிடைக்கும். ஒருவருடைய அனுபவம் மற்றவர்களுக்கு அனுபவமாக இருக்காது. இதை பாபாவை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள் அதை அறிய முடியும். ஒரு சாய் சகோதரி எனக்கு அந்த அனுபவத்தை தன்னுடைய வாய்ஸ் மெசேஜாக எனக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இந்த வீடியோ முடிவில் அந்த வாய்ஸ் மெசேஜை கேளுங்கள். அவர்களும் நான் சொன்ன வழிமுறைகளை கடைபிடித்ததால் இந்த அனுபவம் கிடைத்தது. அவர்களும் முதலில் பாபா நம்மோடு பேசுவாரா என்ற சந்தேகத்தோடு தான் என்னிடம் பேசியிருந்தார்கள். நம்பிக்கை என்ற ஒரு வார்த்தை, பாபா நம்மளோடு பேசுவார். கடவுள் நம்மோடு பேசாததற்கு காரணம் நாம் கடவுளுக்காக நேரத்தை ஒதுக்குவதில்லை. இதுதான் உண்மை. கடவுளுக்கு என்று நாம் நேரத்தை ஒதுக்க ஆரம்பித்தால் கடவுள் நம்மளோடு பேசுவார்.
கடவுள் பேசுவதற்கு சில வழிமுறைகள் இருக்கிறது. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். கடவுளுக்கு நீங்க நேரத்தை ஒதுக்கும் நேரத்தில் கடவுள் கண்டிப்பாக உங்களோடு பேசுவார். எப்படி பேசுவார், எந்த வார்த்தைகள் பேசுவார், அவர் குரல் எப்படி இருக்கும் என்று பலருக்கு சந்தேகம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவங்கள் மூலம் அது உணர முடியும். இந்த சாய் சச்சரிதத்தில் பாபா பல இடங்களில் பேசியிருக்கிறார். சாய் சச்சரிதத்தை படிக்கும்போது பாபா பேசிய இடங்கள் பல இடங்களில் நீங்கள் அதை உணர முடியும். அதை படிக்கும்பொழுது பாபா நம்மோடு பேசுவதை நீங்கள் உணர முடியும். இதை கண்ணும் கருத்துமாகவும் அமைதியான சூழ்நிலையில் நீங்கள் படித்து வந்தால் பாபாவின் குரல் உங்கள் காதில் ஒலித்து கொண்டே இருக்கும். மேலும் சில வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். வழிமுறைகள் என்றால் ஏதோ கடுமையாக தவம் செய்ய வேண்டும் அல்லது நாம் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும் என்று எண்ண வேண்டாம். காரணம், இவை அனைத்துமே பாபாவிற்கு பிடிக்காது. உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் கடவுளுக்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அந்த குறிப்பிட்ட நேரத்தை கடவுளுக்கு மட்டுமே செலவு செய்யுங்கள். இதை நீங்கள் தொடர்ச்சியாக கடைபிடித்து வந்தால் கண்டிப்பாக கடவுள் உங்களோடு பேசுவார். நான் இதைதான் அந்த சகோதரிக்கு கூறினேன். அந்த சகோதரியும் அந்த நேரத்தை கடவுளுக்காக ஒதுக்கினார். அந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கடவுளுக்காக ஒதுக்கப்பட்ட நேரத்தை அவர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயன்படுத்தாமல் அதை கடவுளுக்கு மட்டுமே பயன்படுத்தியதால் கடவுள் அவரோடு பேசினார். அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். உடனடியாக எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு, சாய்ராம், உண்மையில் கடவுள் என்னோடு பேசியதை நான் மறக்கவும் முடியாது, நான் தொடர்ந்து இவற்றை கடைபிடித்து வருவேன் என்று கூறியதை மிகவும் மகிழ்ச்சி. துன்பம் வரும்போது நாம் கடவுளை நெருங்குவோம். நாம் துன்பம் போய்விட்டால் கடவுளை மறந்து விடுவோம். இது மனித இயல்பு. ஆனால் கடவுள் எப்போதுமே நம்மை நினைத்துக் கொண்டிருப்பார் என்பதே உண்மை. கடவுளோடு பேச வேண்டும் என்றால் கடவுளுக்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்குங்கள். ஒரு கடுமையான விரத முறைகள் இதற்காக ஒதுக்க வேண்டாம். அன்றாடம் அவருக்காக ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி அந்த ஒரு 10 நிமிடத்தில் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் மனப்பூர்வமாக நீங்கள் அவரோடு இருந்தால் கண்டிப்பாக கடவுள் உங்களோடு பேசுவார். இதற்கு சாட்சிகள் என்னிடம் பல இருக்கிறது. பலர் என்னோடு பேசியிருக்கிறார்கள், அவர்களுடைய குரல் கேட்டிருக்கிறார்கள். தங்களுடைய பிரச்சனைக்கு வழியை பாபா காண்பித்தார் என்று அவர்கள் சந்தோஷமாக கூறியிருக்கிறார்கள். இவை அனைத்துமே பாபாவால் நடத்தப்பட்டது. இதை நான் பலமுறை அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறேன். நீங்களும் அதை உணர வேண்டும் என்ற நோக்கத்திற்கு தான் இந்த பதிவை போடுகிறேன். எனவே கடவுளுக்காக நேரத்தை ஒதுக்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். இந்த இல்லற வாழ்க்கையில் அவற்றுக்கு நேரம் இருக்காது என்று நாம் சொல்லக்கூடும். ஆனாலும் அந்த பேரின்ப வாழ்க்கையை நாம் அடைய வேண்டும் என்றால் கடவுளுக்காக நீங்கள் கண்டிப்பாக நேரத்தை ஒதுக்க வேண்டும். அவ்வாறு ஒதுக்கினால் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் உங்களை தேடி வரும் என்பதே உண்மை. கடவுள் உங்களோடு பேச கடவுளுக்காக நேரத்தை ஒதுக்குங்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
நான் வந்து ஃபஸ்ட்டு உங்ககிட்ட பேசும்போது சாய்ராம், நீங்கள் வந்து சொன்னீங்க 12 வாரம் வந்துட்டு நீ காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துச்சி விளக்கு போடுங்க, கண்டிப்பாக சாயப்பா உங்ககிட்ட பேசுவார். நீங்கள் அன்றைக்கி ஒரு வார்த்தை சொன்னீங்க. அப்போ நான் நினச்சேன் கனவுல எல்லார்ட்டையும் பேசுகிறாரே அப்படி தான் பேசுவார் போல், அப்படியாவது என்கிட்ட பேசணும், ஏன்னா நான் நிறைய ஆசைப்பட்டேன் கனவுல என்கிட்ட வந்து பேசணுன்ட்டு. நீங்கள் சொல்லும்போது அது நடக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அப்படி நேர்லேயே இந்த அளவுக்கு என்கிட்ட பேசுவார்னு நான் நினச்சே பார்க்கவே இல்லை சாய்ராம். ரொம்ப நன்றி. நீங்கள் அன்னைக்கு வந்து சொன்ன வார்த்தை இன்னைக்கு பளிச்சிருச்சு. அவர் பேசுவார் நீங்கள் சொன்னீங்க, அதே மாதிரி அந்த 12 வாரம் கரெக்டாக அது 12வது வாரம் தான் அவர் என்கிட்ட பேசினது சாய்ராம். இது வந்து உங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாயப்பா என் கூட இந்த அளவுக்கு இருக்கிறாரு. எனக்கு வாழ்க்கையில் நீ வேறு எதுவுமே வேணாம், எனக்கு எல்லாமே இப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் சரி நான் யோசிக்கிறதே இல்லை, எல்லாம் அவர் இருக்கார், அவர் பார்த்துப்பார் அப்படி ரொம்ப தைரியமாக, அது ரொம்ப கேர்லெஸ்ஸாகவும் நான் ஆகிட்டேன். முன்னாடிலாம் இது பண்ணணும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் யோசிப்பேன். இப்போ எதுவுமே நான் யோசிக்கிறதே இல்லை, அவர் இருக்கார்ல அவர் பார்த்துப்பார் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக போயிட்டே இருக்கிறேன் நான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட. நம்ம தலையில் எதுவுமே நான் பாரத்தை இப்போ ஏற்றிக்கிறதே இல்லை, எல்லாம் அவர் இருக்கிறாரு அவர் பார்த்துப்பாருன்ற ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. ரொம்ப நன்றி சாய்ராம். டைம் கிடச்சிச்சின்னா மிஸ்டு கால் கொடுங்க, நான் பண்ணுறேன். உங்ககிட்ட பேசணும் போல் இருக்குது சாய்ராம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.